ஆக்சுவலாக Vijay is not here, but கட்டாயமாக lucky Bhaskar டயலாக்ஸ்க்காக விஜய்க்கு ஒரு பெரிய கைத்தட்டலை இங்க எல்லாரும் கொடுக்கணும்.
Yeah.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.
ஆண்டனின்ற ஒருத்தருக்கு ஃபினான்ஷியலாக தான் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்றது கிடையாது. நான் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன புக்கு கூட எனக்கு வந்து ஒரு ஆண்டனியாக மாறிடும்.
அந்த முடி மட்டும் எப்படி சார் அப்படியே வச்சிருக்கீங்க? அப்படி நடக்கையில முடி மட்டும் ஆடும், அதுக்குன்னே ஒரு ஸ்டெப் போடுவார். அந்த முடி ஆடணும், அப்பதான் ஹீரோ வந்து அசந்து போவாங்க. இன்னைக்கு பயங்கர பிலாசபிக்கலா.
நான் ஒரு சொந்த படம் எடுத்து ஒரு நல்ல ஹீரோ வச்சுங்க, நல்லா விற்று குத்துருங்க, ஆனால் என் கேரக்டர் பேசப்படணும்னு சொன்னால் கூட இது பண்ண முடியாது. Because such a wonderful character he has created. அதாவது நம்ம இதில் சொல்லுவாங்க ஒளிப்பதிவாளர், டைரக்டர் எல்லாம் சொல்லுவாங்கங்க. ஆனால் வசனம் எழுதுறவங்க மட்டும்தான் வசன கர்த்தான்னு சொல்லுவாங்க. இவர் வந்து கர்த்தா.
Why Dulquer Salmaan?
Dulquer sir has that, you know, uh, every every individual will own him like a brother, like a like a son.
Oh, boy next door.
Yeah, exactly. Here I needed a man next door.
Goundamani sir மாதிரி கூட பேசுவீங்கன்னு சொன்னாங்க.
என்னப்பா ராம்கி, என்ன என்ன படம் உனக்கு நல்லா ஓடுதாமே? அண்ணா lucky bhaskar நீங்கள் பார்த்து, ஏ ஆமாப்பா, இந்த துல்கர் நம்ம மம்முட்டி பையன்.
First of all, congratulations Mister Venkat Atluri. Thanks for giving this films to us. It's very nice. And Ramki sir ரொம்ப நாள் கழிச்சு அடிக்கடி இடையில வரீங்க, பட் இந்த படம் வந்து ரொம்ப ரிமார்க்கபிளான ஒரு மூவி. நானே ஒரு ஆண்டனி தான் அப்படின்னு இடையில நீங்கள் நிறைய இடங்களில் பேசுனதை பார்த்தேன்னா, இப்படி ஒரு ஆள் இன்னைக்கு இருப்பாங்களா? பாலா கூட சொன்னா, மணிமேகலையும் சொன்னாப்புல அதை பற்றி. இப்படிலாம் ஒரு கேரக்டர் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் எப்படி இருக்குன்னு எல்லாரும் ஆசைப்படுற ஒரு கேரக்டர். நானே ஒரு ஆண்டனி தான் அப்படின்னு அடிக்கடி சொல்லியிருக்கீங்க இடையில. அது எதை மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்க?
நம்ம லைஃப்பில் ஆண்டனி சார் எழுதின ஸ்கிரிப்டில் ஆண்டனின்ற ஒருத்தருக்கு ஃபினான்ஷியலாக தான் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்றது கிடையாது. அது நீங்கள் ஆஸ் நீங்கள் நிறைய பேசுகிறீங்க அது மாதிரிலாம். நான் திடீர்னு ஒரு புக் எடுத்து படிப்பேன், அதில் ஒரு மேட்டர் இருக்கும். In life you don't get what you want, you get what you deserve. That's an Antony இல்லையா?
ஓகே
நான் தகுதியானவனாகிக்கொள், உன்னை தேடி மற்றவர்களெல்லாம் தானாக வரும் அப்படிலாம் நம்ம நிறைய படிக்கிறோம். ஒரு நான் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன புக்கு கூட எனக்கு வந்து ஒரு ஆண்டனியாக மாறிடும். ஒரு நல்ல வார்த்தைகள் நீங்கள் சொல்கிறத பார்க்க போகும்போது எனக்கு ஒரு இன்ஸ்பைரிங்காக ஒரு one valuable information will change your entire life.
ஓகே, நீங்கள் ஒரு
இந்த மாதிரி பல ஆண்டனிகள் ஃபைனான்ஸாக மட்டும்தான் வரணும்னு தேவையில்லை.
ஆ ஓகே,
நல்ல அட்வைஸாகவும் நல்ல வார்த்தைகளாகவும் எங்கேருந்தோ ஒரு அசிரீரியா ஒரு சின்ன விஷயம் அது.
உங்களை இம்பேக்ட் பண்ணுற எல்லாரும் ஆண்டனி தான். இல்லை, ஆ நம்மளை இம்பேக்ட் பண்ணுற எல்லாரும் ஆண்டனி தான்.
யா எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்
அந்த முடி மட்டும் எப்படி சார் அப்படியே வச்சிருக்கீங்க? அப்படி நடக்கையில் முடி மட்டும் ஆடும், அதுக்குன்னே ஒரு ஸ்டெப் போடுவார். அந்த முடி ஆடணும், அப்போ தான் ஹீரோ வந்து அசந்து போவாங்க. இன்னைக்கு பயங்கர ஃபிலாசபிக்கலாக ஏன் நிறைய படங்கள் நடிக்க மாட்டேங்கிறீங்க?
இல்லை சார், சூசியாக இப்போ நான் இதுக்கு முன்னாடி தெலுங்கில் வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் பண்ணேன். That's a grey super duper hit. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்துச்சு. சூசியாக சார் சொன்னோடனே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. செட்டப்பே வந்து கிரா கிராண்ட் செட்டப்பு.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உடனே இறங்கிட்டேன். இது இப்போ லாஸ்ட் இயர் நடந்துச்சுங்க. இப்போ lot of films are coming in, இனிமேல் கரெக்டாக போயிட்டுருக்கோம்.
இந்த படத்துக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாக பேசப்படுது ஒரு பக்கம் dulquer Salmaan அட்லூரியை பற்றி பேசினாலும் கூட நிறைய பேர் பாராட்டி பேசினது ராம்கி தான்.
ம்
உங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு, ஐ மீன் அஃப்கோர்ஸ் நிறைய பாராட்டுகளை சந்திச்சவர் தான், இன்றைக்கி inaindha kaigal பேசப்படுது. அதெல்லாம் இருந்தாலுமே கூட ஒரு ஓவர்வெல்மிங்காக ஃபீல் பண்ணீங்களா? எப்படி இருந்தது எல்லாருடைய பாராட்டுகளும்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க கோபி. ஃபஸ்ட்டு வந்து சார் வந்து ஒரு மெசேஜ் பண்ணீங்க நீங்கள், your trending on Twitter அப்படின்னு. அது தேட்டரில் இருக்க வரைக்கும் எல்லாம் நல்ல படம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு. நம்ம சோஷியல் மீடியாவுக்கு வந்தோடனே it took off. பெரிய அந்த ஆண்டனி கேரக்டரை எல்லாருமே வந்து லவ் பண்ணி அதுக்குள்ளே எனக்கு இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்க, ஃப்ரெண்டு இல்லை இது கிடைக்க மாட்டானா அந்த மாதிரி ஒரு பெரிய, நீங்கள் as you said it's a overwhelming response. The all credit goes to director.
ஆக்சுவலாக எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஆண்டனி மாதிரி இருக்கக்கூடாதா, விசுவாசமான உண்மையான ஏமாத்தாத ஒருத்தரா அப்படின்னு. அப்படி உங்கள் ஃப்ரெண்டு வாழ்க்கையில் யார்? Who is your Antony?
அதான் அதான்
இல்லை அந்த inspirations, somebody who is making an impact is an Antony, அது வேறு விஷயம். நான் ஒரு நபராகவே கேட்குறேன், உங்கள் வாழ்க்கையில் யார் உங்கள் ஆண்டனி?
ஆண்டனின்றது இப்போ என்னுடைய ஆண்டனி வந்து சார்.
ஸோ ஆண்டனி உருவாக்குனவர் தான் இப்போ ஆண்டனி.
ஆமாம், because இது வந்து ஒரு சொந்த படம் எடுத்தால் கூட இவ்வளோ இது வராது சார். ஒரு ரெக்கக்னிஷன் க்ளோஸ் டு ஹார்ட்டை வந்து ஆடியன்ஸ்கிட்ட போய் சேரணும். நான் ஒரு சொந்த படம் எடுத்து ஒரு நல்ல ஹீரோ வச்சுங்க, நல்லா விற்று குத்துருங்க, ஆனால் என் கேரக்டர் பேசப்படணும்னு சொன்னால் கூட இது பண்ண முடியாது. Because such a wonderful character he has created.
okay.
அதாவது நம்ம இதில் சொல்லுவாங்க ஒளிப்பதிவாளர், டைரக்டர் எல்லாம் சொல்லுவாங்கங்க. ஆனால் வசனம் எழுதுறவங்க மட்டும்தான் வசன கர்த்தான்னு சொல்லுவாங்க. இவர் வந்து கர்த்தா.
ஆக்சுவலாக இங்கே நிறைய பேருக்கு தெரியாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டனிக்கு, அதாவது மிஸ்டர் ராம்கி வந்து நல்லா மிமிக்ரிலாம் பண்ணுவார். கவுண்டமணி சார் மாதிரி கூட பேசுவீங்கன்னு சொன்னாங்க.
அது அண்ணன் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் ரொம்ப ரசிப்பேன் அண்ணனை. ஏய் என்னப்பா ராம்கி, என்ன என்ன படம் உனக்கு நல்லா ஓடுதாமே? அண்ணா lucky bhaskar நீங்கள் பார்த்து. ஏ ஆமாப்பா, இந்த துல்கர் நம்ம மம்முட்டி பையன் dulquer Salmaan. ஆமாண்ணே பெரிய, ஆமாம் ஐயா. சரி நீ என்ன ஹிந்திக்கு போயிட்டியா? இல்லைண்ணே இப்போ எல்லாம் போயிட்டுருக்குண்ணே. சரி மலையாளமும் பண்ணுறியா நீ? நான் இல்லைண்ணே இப்போ மலையாளம்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்ண்ணே. ஓ ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொன்னாங்கப்பா. இப்படி இந்த ஸ்டைலில்.
Class super. இந்த படத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, பணத்தை வச்சு நிறைய பேர் படம் பண்ணியிருக்காங்க, பேஸ்ட் ஆன் மணி அப்படின்னு. But the characters related with money, you know, பணம் இருக்க எல்லாருமே நல்லவங்க, இல்லை பணம் இருக்க எல்லாருமே கெட்டவங்க, ஏதாவது ஒன்று தான் வரும். பட் அந்த பணம்ங்கிற ஒரு விஷயத்தை, மணிங்கிற ஒரு பேஸ் வச்சு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்குற ஒருத்தர் நல்லவராகவும் இருப்பார். புதுசாக பணம் வந்தோடனே ஒருத்தவன் கேரக்டரே மாறும். What money will do, this this one line, how did you get this?
Basic idea వచ్చి I always like rags to riches stories. So when we go back in, go back to nineties, there were a lot of movies. Annamalai uh, padam, that's one of my favorite. Definitely, as you said, money will change or bring some other character of yours. It might be not, it might not be a, uh, you know, your original character, but that currency, the note. First, we just want, you know, uh, the sufficient uh, money so that we can feed our family. Then slowly the luxuries. Then the arrogance. You know, I, I just wanted to show that, you know, stepwise transformation.
Why Dulquer Salmaan?
Dulquer Salmaan sir has already become a Telugu uh, hero by then.
ஏற்கனவே பண்ணியிருக்காரு, but ah
Yeah, because his Mahanati Panitar, uh, Sitaramam Panitar, and both the films were huge successes. When I wrote this film, I just wanted a person who has a relatable face. Everyone should have, uh, should feel, okay, he's one among us. So Dulquer sir has that, you know, uh, every, every individual will own him, like a brother, like a, like a son.
oh boy next door.
Yeah, exactly. So here I needed a man next door, you know, who could, who could play a father, who could play a son, a husband, a, a brother, who could show that the negatives of, uh, you know, uh, when, when he gets rich. I need a neutral face who could play a, a middle class guy, at the same time a rich guy. He was that.
So he matches.
He matches all, he, he, he literally uh, got every checklist, uh, <laughs> got ticked.
Antony வந்து எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ராம்கி சார் அப்படி பார்க்குறப்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் இடையில அவர் நிறைய படங்கள் பண்ணினாலும் கூட ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு படமாக அவர் வந்து இருந்தது. ஏன் ராம்கி சார் இந்த ரோல் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க?
I am an eighties kid, so uh, while growing up, I, I saw Ramki sir's films. My mom used to like mom, uh, all his uh, uh, romantic films, and uh, just now, uh, I don't I don't know if you see the saw the A V.
Inaindha Kaigal.
That, that was my uh, favorite movie as a kid, because as kids we all like action films. This was one film which had very new action. Uh, uh, Arunpandiyan sir and uh, Uh, Ramki sir uh, uh, star, it was called Sahasa Ghattam in Telugu. For some reason, since we are may, we are touching the eighties, late eighties and early nineties, I wanted to, you know, uh, cast the stars of eighties and nineties. And that's how uh, I was like uh, browsing and everything, and suddenly I saw Ramki sir, and it just, you know, everything uh, came in a flash, and I, I, I approached sir, and he was very, very kind enough to say yes.
You admired him a lot, so you brought him in.
Yeah, yeah, yeah.
Okay. இந்த படத்துடைய பெரிய சோல் வந்து டயலாக்ஸ் தான். I am not bad, I am just rich. More of philosophy. In the end I wanted to be rich. I don't about the process or something. இந்த மாதிரி ஒரு விஷயம். இந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் எப்படி பிடிச்சிங்க? சூதாட்டத்தில் எப்போ நீ ஜெயிக்கிறேங்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்போ நீ நிறுத்துறேங்கிறதா முக்கியம் அப்படிங்கிறது அவங்க அப்பா சொல்லுவார், பிரகலாத் சொல்கிற மாதிரி.
ரொம்ப நல்லா இருந்தது டயலாக்ஸ்லாம்.
In Telugu, I write my lines. But when it comes to Tamil, I'll definitely depend on uh, uh, someone who's really good at the language and both the language, because the sense should not go and the timing has to be exactly the same. The rhyming has to be the same. There's this uh, gentleman, his name is Vijay. He's, he's worked with me for Vaathi. In Lucky Bhaskar also he's worked with me. And now in my next film also he'll work with me. So he, uh, what, Vijay.
இதெல்லாமே விஜய் எழுதுனது தான். ஐ மீன் அது அப்படியே அதோடைய அதோடைய சோல் மிஸ் ஆகாமல் எழுதுனது விஜய் தான்.
Exactly. That,
ஆக்சுவலாக Vijay is not here, but கட்டாயமாக lucky Bhaskar டயலாக்ஸ்க்காக விஜய்க்கு ஒரு பெரிய கைத்தட்டலை இங்கே எல்லாரும் கொடுக்கணும்.
yeah.
ஏன்னா அதை அப்படியே இங்கே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்காரு. ஒரு ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் எனக்கு சாதகமாக இல்லைங்கிறதுக்காண்டி நான் அழுதுட்டா இருக்க முடியுங்களா? It's a great motivation stuff.
I, in, in fact, it, uh, there's a very funny story behind it. So it was a lunch break and there was no dialogue there.
Ah
Absolutely no dialogue. So the car goes and uh, hero is supposed to say, I'm feeling really hungry. Can you buy me something? That's it. Nothing else. But Anga, I thought, you know, hero, hero's romba kammiga, you know, he, he, his character is, you know, falling down. So Anga, I just needed one more line, something that uh, he can tell. And that's when he says, you know, ఒక రోజులో ఒక అరగంట నా in Telugu, ఒక ఒక రోజులో ఒక అరగంట నాకు ఏంటి నాకు నచ్చినట్టు గడవలేదు, దానికి ఏడుస్తూ కూర్చుంటాను. No, we can't keep crying for that half an hour that we uh, lost.
ஆக்சுவலாக இதில் இன்னொன்று என்னென்னா, ஒரு கேரக்டர் ஒரு ஒரு டேரக்டருடைய பிக்கஸ்ட் சேலஞ்ச் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த இடத்துல ஆடியன்ஸ் இப்படி தான் நினைப்பாங்க. It's the most challenging part of a director in a movie is when audience are expecting it, let us go in that way, let us not complicate. But where the courage comes in here is, yes, I know that you will expect this, but I will not do that, but I will justify it. That's a, that's a war or the challenge that we put before the audiences. Antony is that character. Most of them expected this guy will ditch. <laughs> Okay, most of them expected.
<laughs> Yeah.
The second one is Dulquer will change. No, both things didn't happen. So we were, we are conscious about that or what? We just wanted to challenge that.
I, I wanted to break the usual cliches of cinema. A very good friend cheating him, cheating the hero uh, at some point of life. I wanted to break it. Come on.
Okay.
People are not that bad.
Not that bad.
Let's, you know, people come to movie with a hope. I don't want to kill that hope, first thing.
Oh, good. Okay, so let them go with hope.
Yeah.
Okay, people are good.
Yeah, people are good.
Sometimes money will come and change them, but it's people are good.
Yeah, people are good. And why I didn't want to change uh, Dulquer is, I still remember there was, uh, while scripting, there was a debate whether to end the film after Tinu Anand's narration. He's, he's given everything and he's just happy with the family. Or take, uh, t-, go, uh, take him all the way to U S and show him all well settled. So I was uh, vouching for, you know, let's take him to U S, you know, we have to show that uh, part. The moment when I realized, okay, my decision was right, was I watched, I didn't watch the film in Telugu or Tamil. I directly went to Cochin. I, I saw the film there. So after the narration of Tinu Anand sir, there was a pin drop silence. My heart dropped because that's not a good sign at a, in the interval. And then comes this scene, sir, these checks are invalid. People just exploded.
Thank you, Mister Venkat Atluri, for this movie. We're looking forward the next best film from you. You do the movie in whatever the language. Please give one version in Tamil.
For next film Tamil தான்.
Direct Tamil.
Direct.
அது சூர்யா and Dhanush combo அப்படின்லாம் நிறைய ஒரு ஹைப்லாம் இருக்கு.
Combo இல்லை.
It is not like that.
I wish I, it's, it's going to be a dream combo, but uh, இப்போ immediately இல்லை.
So immediately what is the next one?
ஒரு வீக்.
ஒரு வீக் வெயிட் பண்ணுமா?
வெயிட் பண்ணுங்க.
ஓகே, ஒன் வீக் கழிச்சு பிரேக் பண்ணுறீங்க.
ஆமாம்.
Okay, we are looking forward. Good luck sir.
Sure, thank you, thank you.
Thank you. Thank you Ramki sir. ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி. Thank you all. Thank you everyone.
Behindwoods Gold Hall of Famers. Title sponsor Let's Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by V V D, eighty years of legacy, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay, your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan Travel Agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன், இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner S R M Global Hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி S A College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காபி, பாரம்பரிய சுவையும் மணமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா பிரியாணி, feel the rich taste of biryani. Women's wear partner Presta Women's Wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Srivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and design partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and healthcare partner S R M Global Hospitals, Kattankulathur.